சிரத்தை கொண்டு பல்வேறு இடங்களில் இருந்து இரவு முழுவதும் கண் விழித்து கொண்டு பயணம் செய்து இங்கு வந்திருக்கக்கூடிய மருத்துவ மாணவர்கள், மருத்துவர்கள், வைத்தியர்கள் அனைவருக்கும் சிவானந்த வர்மா வைத்தியசாலை சார்பாகவும் தமிழ் மாநில சித்த வைத்திய சங்கம் மதுரை மண்டலம் சார்பாகவும் சக மாணாக்களாகிய என் சார்பாகவும் அனைவரையும் வரவேற்று இருகரம் கூப்பி வணங்குகின்றேன். நன்றி.
அன்புக்கினிய மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். ஒரு அரிய நிகழ்ச்சி. அன்புக்குரிய அண்ணன் வர்ம மருத்துவ ஆசான் கணேசன் அவர்கள் மதுரையிலே ஒரு அற்புதமான மருத்துவமனை அமைத்து அதிலே ஒரு தமிழர் மருத்துவர் ஒருவர் வர்ம மருத்துவம் பார்த்து மறைமுக இயக்க புள்ளி மருத்துவம்னு பேர், அது பேர் மறைமுக இயக்க புள்ளி மருத்துவம். அந்த மருத்துவத்தையே பார்த்து ஒரு நவீனத்தனமான ஒரு MBBS மருத்துவர்கள் கூடிய தாண்டி ஒரு மருத்துவமனை அமைத்து அதை பார்க்கின்ற போது கண்களெல்லாம் பூரித்து மகிழ்கின்றன.
வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் எனது முதல் வணக்கம். பெற்ற தாய்க்கும் எனக்கு இந்த கலையை கற்றுக் கொடுத்த குருநாதருக்கும் என்னை படைத்த இறைவனுக்கும் சித்தர்கள் வழியில் சித்தர்களின் ஆசீர்வாதத்துடன் அவர்களுடைய ஆசீர்வாதத்தில் இந்த விழா நல்லபடியாக நடக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு,
அதே இறைவழி தன்மையோட எல்லாரையும் இணைச்சிருக்க ஒரு அருமையான மனிதர், பண்பாளர், முறுக்கு அப்படின்னு சொன்னால் உங்கள் எல்லாருக்குமே வந்துடும், முறுக்கு தமிழர் பாக்கம் தமிழன் ஐயா அவர்களை நம் அனைவர் சார்பாகவும் மதுரை மண்ணுக்கு வரவேற்பதில் பெருமை கொள்கிறோம்.
மதுரைக்கு எல்லாரும் வந்திருக்கீங்க. என்னோட அனுபவத்தில் மருத்துவம் பார்த்துக்கிட்ட வகையில் நான் உங்களுக்கு, நீங்களும் மருத்துவர்கள் தாங்கிற அடிப்படையிலையும் நான் உங்கள்கிட்ட ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி, எதுக்காக மதுரைக்கு வந்திருக்கோம், மதுரைக்கு வந்தப்போ எப்படி வந்தோமோ மதுரையை விட்டு போகும்போது எப்படி போகணுங்கிற ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் உங்கள்கிட்ட பணியோடு சொல்லிக்கிறேன்.
இங்கே நான் நேரடியாக ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிடுறேன். என்ன ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்னா, நீங்கள் என்ன விஷயத்தில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது உங்களுடைய சிந்தனை தெரியணும். இயற்கையின்படி சொல்கிறேன். எல்லா வைத்தியமும் இருக்குது, பேர் இருக்குது. Ayurveda, homeopathy, whatever it is, புரியுதா உங்களுக்கு? எல்லா வைத்தியத்துக்கும் பேர் இருக்குது. வைத்தியம் பார்க்குறவனும் வைத்தியத்தினுடைய பேரும் இருமையாக தான் இருக்கும், பிரிஞ்சு தான் இருக்கும். ஒரே ஒரு வைத்தியம் மட்டும்தான் செய்கிற ஆளுனுடைய பர்சனாலிட்டியை குறிக்கும். எது? சித்தா அப்படிங்கிறனுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? பர்சனாலிட்டிக்கு இன்சைடு தான் சித்தா. செய்கிறவன் தான் அது. செய்கிற செயலினுடைய எது இருக்குல்ல, அதுதான் சித்தா.